ஆமா.
தந்தையானவரிடத்தில் நல்ல கல்விகளை கற்று ஞானங்களை பெற்று யானையேற்றம் குதிரையேற்றம் இல்லத்தை மின்கண்டு மின்கண்டு சொல்லக்கூடிய கல்வியாக வித்தையெல்லாம் சிறப்பான முறையில கற்று விளங்கி வருகின்ற பொழுது ஒரு நாள் தினத்தில் தந்தை இடத்தில் ருத்ரமாக இருக்கிற விடைபெற்றுக் கொண்டு நான் இந்த உலகமெல்லாம் திக்கு விஜயம் செய்ய போறேன் அப்படின்னு கிளம்பணும்.
ஆ. ஆமா. ஆமா. ஆ. கற்று. ஆ. தினத்தில். ஆ. ஆ. ஆ ஆ. திக்கி வச்சேன்னா என்னங்க?
திக்கு விஜயம்னா உலகத்தை சுற்றி வருவது.
ஆ. ஆ.
யார் யார் எப்படி இருக்கின்றார்கள், என்னென்ன செய்கின்றார்கள், எந்தெந்த நாடு சிறப்பாக இருக்கிறது, யார் யார் எப்படி படைத்த வீரர்கள் இருக்கின்றார்கள் அப்படி என்று உலகத்தை பார்த்து வருவது.
இருக்கிறார்கள், செய்கிறார்கள், இருக்கிறது, ஆ. ஆ. ஆமா.
அப்படியாக போகின்ற வேளையில் நைம சாரண்ய வனத்தில வேள்விநாதனுடைய
வேலையில் ஆ. ஆ.
ஓமகுண்டத்தில பிறந்த இரண்டு பெண்கள் வழியில அகப்பட்டாங்க.
சிறந்த ஆ ஆ. ஆமா.
அவர்கள் இடத்துல, அம்மா நீங்க யாரு, என்ன ஊரு, உங்களுக்கு என்ன பேரு அப்படின்னு கேட்ட உடனே அவங்களுக்கு பயம்.
ஆ. நீங்க யாரு, ஆ. பேரு, ஆ ஆ. பயம்.
பெண்கள் பெண்கள் ஆயிடுச்சு
ஆமா ஆமா. ஆம்பளை பார்த்தா ஒரு பயம் வந்து போச்சு.
பயம்.
ஆ.
அதுவும் வாலிபனா இருக்கிறா அப்படின்னு கேட்ட உடனே அவர்கள் பயந்து ஓடி சென்று அவன் தமையனா இருக்கக்கூடிய வீரமாங்காலன் ஆ அவனிடத்துல முறை பெற்றார்கள்.
ஆமா. ஆ. சென்று ஆமா. ஐயா வீரமாங்காளன் ஆ. ஆ.
அந்த வீரமாங்காலன் என்னுடன் எதிர்த்து போரிட நேரிட்டான்.
ஆ. எதிர்த்து ஆ ஆ.
அவனோடு சளைக்காமல் நானும் போர் செய்தேன்.
ஆமா. சண்டை போட்டீங்களா?
அடங்க, நீ சண்டை
ஆ
பரவாயில்ல.
செய்தா?
என்ன வம்பா இது? அப்படி போரிட நேருகிற பொழுது அவனை என்னால் வெற்றி கொள்ள முடியவில்லை.
சண்டை போட்டு ஆ.
அப்படி ஒத்துக்கோ, அப்படி ஒத்துக்கோ, உன்னால வெற்றி பெற முடியாது.
முடியவில்லை.
ஏய், அவனை என்னால் வெற்றி பெற முடியவில்லை. அவனை அவன் என்னை வெற்றி பெற முடியவில்லை.
அவனை அவன் உதடு மாய்த்தாரு தமிழ்நாட்டா.
ஓ, அவன் என்னை வெற்றி பெற முடியவில்லை.
ஆ. நம்ம ஆம்பளை ஆச்சு.
ஆ அப்படி இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சலிப்பில்லாமல் யுத்தம் செய்கின்ற பொழுது அவன் உத்தோசித்து பார்த்து, நீங்கள் யார், என்ன விவரம் அப்படி என்று கேட்க, நான் என்னுடைய விருத்தம் தெரிவித்த உடனே அப்போ நீங்க தெய்வத்துக்கு பிறந்த பிள்ளைங்க, தேவாம்சம் நிறைந்தவங்க அப்படி என்று சொல்லி என் பாதத்திலே விழுந்து ஆசீர்வாதத்தை பெற்று கைப்பிடியாக தன் தந்தையா இருக்க முடியாத வேலுவினால் இடத்துல அழைத்து சென்றார்.
ஆ. விடுவோமா? ஆ. ஆமா. பார்த்து கேட்க. ஆமா. ஆ. ஆமா ஆமா. ஆ. விழுந்து ஆ. ஆமா. ஆ. ஆ.
சென்ற உடனே அவர் பார்த்து மெச்சுதலாகி என் நமது பெண்ணுக்கு இவனே தகுந்தவன் என்று சொல்லி அந்த பூரணி பொருட்களை இரண்டு பேரையும் எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள்.
சென்ற உடனே ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆமா. ஆ, ரெண்டு பொண்ணு சமாளிப்பீங்களா?
ஆமாண்டா.
ஒருத்தவன் ஒன்னே சமாளிக்க முடியல.
அப்படி திருமணம் செய்து வைத்த பிறகு நான் நல்ல முறையில இன்னும் எத்தனையோ நிகழ்வுகள் நடந்திருக்கிறது.
ஆ. பிறகு ஆ. என்ன சொல்றீங்க?
அதிலே ஒரு நிகழ்வு சொல்றேன் ஓடியா.
என்னங்க? ஆ.
அட
அது என்ன கரிமூக்கா?
கரிமூகம் மூல மூக்கம் தந்தை
கரிமுகம் ஊழமுகம்.
பாண்டிகள.
ஏய், கரிமுகாசூரன் பரிமுகாசூரன் என்று சொல்லக்கூடியவன் எங்க அப்பா இருக்காரு சிவபெருமான்.
ஆமா. ஆ
அவர் வாரி வாரி கொடுக்கறதுல வள்ளல்னு பேரு.
ஆ ஆமா.
என்ன எந்த வாரம் கேட்டாலும் இதுல நன்மை இருக்கிறதா அல்லது தீமை இருக்கிறதா அப்படி என்று ஆலோசித்து பார்ப்பது இல்லை.
ஆ ஆமா. ஆ தீமை இருக்குதா பார்க்க மாட்டாரு.
ஆமா, அப்படி
ஆ ஆ உங்க அப்பாவை நான் பார்க்கணுங்க.
அந்த நாரதர் வார்த்தை கேட்டு அது பார்க்க பார்க்க முடியாது.
ஆ
நாரதர் வார்த்தை கேட்டு அந்த கரிமுகாசூரன் பரிமுகாசூரன் ஆனவன், கரிமுகாசூரன் வாழக்கூடிய இடமோ கரிமலை, பரிமுகாசூரன் வாழக்கூடிய இடமோ பரிமலை.
கேட்டு ஆமா. ஆ கரிமலை இடமோ பரிமலை.
இப்படி இருவரும் தமிழ் தம்பிமார்களாக இருந்து இந்த உலகத்தில் நமக்கு யாருமே எதிர் இருக்கக்கூடாது அப்படி என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்ற வேளை நாரதர் அங்கே சென்று நீங்கள் சிவபெருமானத்தில் வரம் பெற வேண்டும் அப்படின்னா என்ன வரம் பெறணும்?
ஆ இருந்து இருக்கக்கூடாது. ஆ சென்று ஆ ஆ என்னங்க
சாவே போ அப்படி என்ற வரத்தை நீங்கள் பெற வேண்டும்.
அப்படின்னா என்னங்க? சாவே போனாங்க.
சாகா வரம், வேகா உடல், போகா உயிர், சாவே போ அப்படி என்று வரத்தை பெற்றார்கள்.
ஆ வேகா உடல் போகா உயிர். ஓ ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ
அப்படி வரத்தை பெற்று அவர்களை அழிக்க முடியாது என்று அவர்கள் எல்லாம் கேட்டார்களே தவிர கடைசியில ஒன்னே ஒண்ணு விட்டுட்டான்.
ஆமா. ஆ என்ன ஆச்சுங்க?
ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவனால் நான் அழியக்கூடாது என்று அவர்கள் வரத்தை பெறவில்லை.
பெறவில்லை.
இதையெல்லாம் தெரிந்த என் தந்தை என்னை அழைத்து, அப்பா மகனே, நீ சென்று அவர்களை வென்று வர வேண்டும் என்று சகல உலகங்களையும் பிடித்தானுங்க.
அழைத்து, ஆ நீ சென்று வென்று ஆ ஆ ஆ
அப்படி தந்தை தெரிவிக்க தந்தை வார்த்தை சிறுமையை கொண்டு நான் அங்கே சென்று அவரிடத்திலே போரிட்டு அவர்களால் என்னை வெற்றி பெற முடியவில்லை.
ஆமா. ஆ சென்று போரிட்டு ஆ முடியவில்லை.
அவர்கள் பெற்ற வரத்தின் பிரகாரம் கரிமுகா சூரன் ஆனவன் யானை வடிவம் கொண்டு என்னை தாக்க முற்பட்டான்.
ஆமா, சாவே போ. ஆ ஆமா. ஆ ஆ
நான் அப்போது என்ன தெரிவித்தேன், இந்த யானை வடிவம் இனி முதற்கொண்டு உனக்கு போகாமல் அப்படியே இருக்கட்டும் அப்படி என்று அவனுக்கு ஒரு சாபத்தை கொடுத்தோம்.
என்னங்க? இருக்கட்டும் கொடுத்தீங்க.
உடனே அந்த யானை மீது நான் அமர்ந்து அந்த யானையை வாகனமாக கொண்டு அவன் தம்பி பரிமுக அசூரன் வெள்ளை புறவி அப்படின்னா வெள்ளை குதிரை அவதாரம் எடுத்து என்னை தாக்க முற்பட்டான்.
ஆ ஆ ஆ ஆ தம்பி பரிமுகாசுரன் ஆ குதிரைங்க. ஆ ஆ ஆ
நான் அப்பொழுது என்ன செய்தேன், இந்த வடிவம் மாறாமல் அப்படியே இருக்கட்டும் என்று சொல்லி அந்த வெள்ளை புறவி மீது யாம் அமர்ந்து அவனையும் வாகனமாக கொண்டோம்.
சொல்லவும் ஆ ஆமா. அது நல்லா வேகமா ஓடுங்க.
ஆஹ் அப்படி கொண்டாலும் எப்படி வரா?
குதிரை நல்லா வேகமா ஓடுங்க. ஆ எப்படி?
வெள்ளை புறவி.
போடுறோம் போடுறோம்.
பாபா முடிச்சாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ ஆஹா
அப்பா அப்பே படுத்த பரிமுகாசூரனை வெள்ளை புறவியாக செய்து அந்த வெள்ளை புறவி மீதில் அமர்ந்து இந்த உலகத்தின் கண்ணில
ஆமாம். செய்து ஆ ஆ
போட்டு வராங்க.
இந்த உலகத்தின் கண்ணில
எம்மா அடி வாங்கலாங்க கூட்டு.
நாய் இவர் அடிக்கிறார்.
ஆ இவரு அடி மாட்டாரு, கடை மேல போயிடுவாரு, நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆ வெள்ள புறவின் மீது.
இந்த வேஷத்துக்கு அடிக்கூடாது இல்லையா?
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
போகட்டும் போ, இன்னும் போ போ பார்க்க போற.
ஆஹா ஆமா.
அப்படி வெள்ளை புறவி மீதில் அமர்ந்து இந்த உலகத்தின் கண்ணிலே ஆங்காங்கே சென்று ஐயனாரப்பா என்று யார் என்னை துதிக்கின்றார்களோ அவர்களுக்கு சுக வாழ்வு, நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் கொடுத்து மனிதர் வேலை பார்த்துட்டு வரேன் நான்.
ஆ அமர்ந்து ஆ சென்று ஐயனாரப்பா என்று துதிக்கின்றார்களோ ஆ சுக வாழ்வு அளிப்பது, நோயற்ற வாழ்வும் கொடுத்து மணிகர் வேலையா இந்த இறப்பு சான்றிதழ்.
ஆமாங்க, சான்றிதழ் வழங்குறது இல்ல, மனிதர் வேலைன்னா முக்கியமான வேலை இல்லையா?
ஆமாங்க, பத்திரத்தை மாத்திரத்து ஆ எல்லையிலே வேட்டிலே அமர்ந்து ஆ
அதே மாதிரி அதே மாதிரி புத்துப்பட்டி எல்லையில புத்தாங்கன் மேட்டில நாம் அமர்ந்து இந்த உலகத்தின் கண்ணிலே ஆங்காங்கே என்ன நிகழ்வு நடக்கிறது அப்படி என்று கண்டறிந்து அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டி மக்களுக்கு சுகவாழ்வு கொடுத்து வருகின்றோம்.
ஆமா கண்டறிந்து அழித்து ஆ மக்களுக்கு சுகவாழ்வை கொடுத்து வருகிறோம்.
ஆமா, அப்படி
ஆமாங்க, வர்றவங்க பூரா கோழி வெட்டுறாங்க, ஆடு வெட்டுறாங்க, சுகவாழ்வு கொடுக்குறாங்க.
ஆ
வெட்டலாங்க.
ஆ வெட்டலாங்க.
ஆ ஆ வருகின்றோம்.
அப்படி மக்களுக்கு சுகவாழ்வு கொடுத்து வருகின்றோம். ஹரிகர சுதன், ஹரிகர புத்திரன் கரத்திலே பிறந்தனால் கையன் ஆரப்பன் பயத்தை போக்குவதனால், பயத்துக்கு இன்னொரு பேரு ஐயம்.
ஹரிகர சுதன், ஹரிகர புத்திரன் பிறந்தவழியால் கையனாரப்பன் என்றும் பயத்தை போக்குவதனால் பயத்தை இன்னொரு பேரு ஐயம்.
ஆஹ் அந்த ஐயத்தை தீர்ப்பதனால ஐயனாரப்பன் அப்படி என்று பல நாமதேயங்களை பெற்று பூரணி பொருத்தலையை மணந்து நல்ல முறையில புத்தாங்க வேட்டில இருந்து இந்த நாட்டு மக்களுக்கு யாதொரு குறை நேராமல் எல்லை காவல் தெய்வமாக ஆ
ஆஹா தீர்ப்பதினாலே ஐயனாரப்பன். ஆ ஆ மணந்து ஆஹா இருந்து ஆ நேராமல் ஆ எல்லை காவல் தெய்வம். அந்த எல்லைக்குள்ள எந்த தீய சக்தி வர முடியாது.
அப்படி காவல் இருந்து வருகின்றோம்.
ஆ ஆமாம்.
அதனாலே.